tamilkathir நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் திரு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனது முகநூலில் ஒரு காணொளி ஒன்றினை பதிவு செய்திருந்தார். குறித்த பதிவில் வைத்தியர்களது மோசடி, பாலியல் துர்நடத்தைகள் முதற்கொண்டு பல்வேறு துஷ்பிரயோகங்கள் தொடர்பிலும் பதிவிட்டிருந்தார். இது வடபகுதி மக்களிடையே, குறிப்பாக யாழ் மாவட்ட மக்களிடையே ஒரு கொதிநிலையை, பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் எமது தமிழ்கதிர் செய்தியாளர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு களவிஜயம் மேற்கொண்டு வைத்தியர் திரு ராமநாதன் அர்ஜுனா அவர்களை நேரில் சந்தித்து கருத்துக்களை பதிவு செய்தனர். இதோ அந்த பதிவு உங்களுக்காக.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உங்களுடைய காணொளி வெளியாகி வடமாகாணமே மக்கள் ஒரு கொதிநிலையில் இருக்கிற இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடை சமூக வலைத்தளங்களூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு.
ஆமாம்,
இது உண்மையிலே இது என்ன நடந்தது, எப்படி உங்களுக்கும் இந்த வடமாகாண சுகாதார சேவைகள் இந்த இதுகளுக்கு இடையில முரண்பாடுகள் வந்ததா, அல்லது எப்படி உங்களுக்கு உங்களோட நியமனங்களை தடுக்கிறதுல தொடங்கி உங்களுக்கு எதிரான நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் உங்களுக்கு எதிரான எதிரான செயற்பாடுகள் என்ன காரணத்துக்காக இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது என்றதை மக்களுக்கு ஒரு விளங்கப்படுத்த முடியுமா?
இப்போ நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்த யாழ்ப்பாண தமிழன். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் நான் படித்தேன். நான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் மாதம் ஆறாம் தேதி ஆறாம் மாதம் பதினாலாம் தேதி யாழ்ப்பாணத்தில் வந்து மெடிக்கல் சூப்பரிண்டென்டென்ட் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரியா வந்து நான் அப்பாயின்மெண்ட் பண்ணேன். இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டது வந்து honourable health secretary doctor Palitha Mahipala sir. இந்த செக இந்த ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்து அதில் வந்து நான் முதலாவது ஸ்டேஷன் செலக்ட் பண்ணுறதில் ஸ்டேஷன் இருந்தது பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரி. அது வந்து ஸ்டேஷன் செலக்ட் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தொம்பது முப்பதாம் தேதியில். எனக்கு அந்த அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரில் வந்து எந்த பேரை மட்டும் டிஃபெக்ஸ் பண்ணி அடித்து அதில் வந்து எந்த பேரை கைட் சென்டர் மாற்றி இருந்தது. அதுக்கு பிறகு எனக்கு பதிமூன்றாம் தேதி ஆறாம் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இந்த நியம கடிதம் முழுப்பட்டபடியாக நான் ஹியூமன் ரைட்ஸில் போய் இது சம்பந்தமான வழக்கு கொண்டு போட்டிருந்தேன். நான் அது இப்போ கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டிருந்தேன். நான் அதுக்கு பிறகு எனக்கு ஹெல்த் செக்ரட்டரி வந்து அது உள்ளுக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை உண்டு. அது உண்மையாகவே அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. வைத்தியர் கே ஈஸ்வரன் ஐயா அவர்கள் மற்றது சில குறிப்பிடக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற குளறுபடி உள்ள செய்கிறார்கள் வந்து கொழும்பு கோல் பண்ணி இங்கே என்ன வர விட வேண்டாம்னு சொல்லி மேக்ஸிமம் ட்ரை பண்ணபடியாக அவையும் அந்த ப்ரெஷரில் வந்து அதை டிஃபெக்ஸ் பண்ணி மாற்றிருக்கணும். அது சம்மந்தமாக எஸ்எல்எம்சிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். அதை விட மினிஸ்ட்ரியிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் மினிஸ்ட்ரியில் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணப்போ மகிபால சார் அவர்கள் வந்து இது வந்து பார்த்தவர். பார்த்த பிறகு எனக்கு அவரே திருப்பி பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரின்னு சொல்லி ஆறாம் மாதம் பதிமூன்றாம் தேதி எனக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து தந்தார். அதுக்கு பிறகு இங்கே நான் அப்பாயின்மெண்ட் அப்புறம் யாழ்ப்பாணம் வந்தவுடனே எங்களோட பிடிஹெச்எஸ் வந்து டாக்டர் பிபி சமன் தர்மஸ்ரீ பத்ரன சார். அவர் வந்து என்ன கேட்டவர், என்ன வச்சிருந்தபடி நான் ஒன்பது மணிக்கு வந்துட்டுனா பன்னெண்டு மணி மட்டும் வச்சிருந்தவர், எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க விடாமல். அதுக்கப்புறம் என்ன கேட்டேன்னு சொன்னால், நீங்கள் டிப்யூட்டி பிடிஹெச்எஸ் எடுங்கோ, உங்களுக்கு பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவகச்சேரி வேண்டாம்னு சொல்லி தங்களை கீழே வச்சிருக்க ட்ரை பண்ணேன். நான் சொன்னேன், இல்லை, இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் இருக்கிறது பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவகச்சேரி, அதில் நான் சாவகச்சேரிக்கு போக போகிறேன்னு சொல்லி சாவகச்சேரிக்கு அன்று பின்னேரம் மூன்று மணிக்கு வந்து நான் இங்கே இந்த டியூட்டி ஸ்டேஷன் எடுத்தேன். இன்றைக்கு இந்தியாவோட இருபத்தி ரெண்டாவது நாள். நான் வந்த பிறகு இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த அவசர சிகிச்சை பிரிவு வந்து எனக்கு முன்னால் இருக்க இந்த பில்டிங் வந்து கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக பூட்டி இருக்குது. இது வந்து மூணு தரம் ஓப்பன் பண்ணினேன், செரிமோனியெல்லாம் ஓப்பன் பண்ணினேன். பட் இது வந்து ஃபங்க்ஷன் பண்ணல. அப்போ எனக்கு வந்து என்னோட பொதுமக்கள்கிட்ட இருந்து என்னோட வந்த முதலாவது கோரிக்கை வந்து இந்த புது பில்டிங் இவ்வளோ பூட்டி இருக்குது, ஏசி எல்லாம் பழுதாக இருக்குது, தியேட்டரில் இருக்கிற சாமான் எல்லாம் முருகி பழுதாகுது, ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி நான் வெள்ளிக்கிழமை வந்தேன். நான் பதினாலாம் தேதி சனிக்கிழமை வந்து இந்த முன்னால் இருக்கிறது தான் வந்து ஜினோனோப் ஸ்போர்ட் வந்து அங்கே சரியான குறவாடன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக பேஷண்ட்ஸ் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யாழ்ப்பாணத்துக்கு பேஷண்ட் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு வந்தது. அப்போ நான் அங்கே இருக்க டாக்டர்ஸோட வச்சுனா டாக்டர்ஸ் வந்து சரியான ஆர்வமாக இருந்தது. அப்போ அவரோட கழிச்சு எல்லாரோடையும் ஜோதிச்சு கொடுத்தேன். நான் உடனே உடனடியாக முன்னுக்குள்ள பில்டிங், அதாவது வந்து பெரிய பில்டிங்கில் வந்து ஏனி பில்டிங்கில் பதினஞ்சு வருஷமாக பூட்டி இருந்த பில்டிங்கில் வந்து நானாகவே டிசைட் பண்ணி என்னோட power supply basic risk assessment எல்லாம் செய்து I have done the masters in project management in Cardiff Metropolitan University U K. அப்போ நான் ரிஸ்க் அசஸ்மெண்ட் செய்து போட்டு அது பிரச்சனை வரான்னு தெரிஞ்ச பிறகு நான் இங்கே வந்து உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். இது வந்து சனிக்கிழமை. அது பிறகு ஞாயிறு நைட் அது வந்து ஓபிடி டியூம் வந்து அங்கே பழைய பில்டிங்கில் இருந்த முன்னு உங்களுக்கு தெரியும். அங்கே இருந்து வந்து நான் திருப்பி கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டேன். இதை இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு ஸ்மூத்தாக ரன் பண்ணி கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் இந்த டயாலிசிஸ் யூனிட்டை வந்து கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டு வந்தாங்க. அதை வந்து மேலே கொண்டு வரதுக்கு ஆர்ஓ பிளான் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ இது சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கடிதம் இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, உங்களுக்கு தரலாம். ஆர்டிஹெச்எஸ் டாக்டர் கேஸ்வரன் சார் ஐயாவுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே கேட்டிருந்தேன். அப்போ அவர் அதை வந்து பெருசாக அவர் அவர் விரும்பல. அது நான் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் என்னோட படிப்பிச்ச இந்த தெய்வங்கள் எல்லாருக்குமே நான் போய் கேட்டு இந்த பர்சன் நான் ரிக்வெஸ்ட் பண்ணி என்னை படிப்பிச்ச சார் மேர், அது வந்து பிரேமகிருஷ்ணா சாராக இருக்கட்டும், மூந்த சாராக இருக்கட்டும், அவர் தான் எங்களை இந்த நிலை கொண்டு வந்தது. அப்போ அவரோட போய் கதைச்சாக சொன்னேன், நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னா. அதுக்கப்புறம் தாங்களாகவே கன்சல்டன் வந்து கன்சல்டன் மேலே வந்து இங்கே அனுப்பி ட்ரைனிங்குக்கு அரேஞ்ச் பண்ணி இங்கே இருக்கிற பேசிக் இஷ்யூஸ் எல்லாத்தையும் பார்த்து அதில் அதை நான் லிஸ்ட் பண்ணி எடுத்து கேசவன் ஐயாவுக்கு உடனே உடனே கடிதம், அதாவது பவர் சப்ளை லிஃப்ட்டில் பவர் சப்ளை பிரச்சனையாக இருந்தது. அதாவது பவர் சப்ளை இருக்குது இந்த பில்டிங்குக்கு, பட் பேக் பேக்கப் சப்ளை உதாரணத்துக்கு கரண்ட் கட் கட் பண்ணப்பட்டால் ஒரு ஆப்ரேஷன் செய்து கொண்டு இருக்க கரண்ட் கட்டப்பட்டால் பிரச்சனை. பதினஞ்சு வருஷமாக இந்த பில்டிங்கை கட்டி வந்து அதில் நீங்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் செய்யல படிச்சாக்களே தெரியும். ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் ரிஸ்க் அசஸ்மெண்ட் செய்வோம். அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட்ன்றது வந்து இந்த பில்டிங்கு கரண்ட் போனால் என்ன செய்கிறாங்க. அப்போ இந்த பில்டிங் அடித்தளம் கட்டிக்கே அதுக்குரிய ப்ரொக்யூமெண்ட் வந்து நாங்கள் போட்டுருவோம் இந்த ஜென்ரேட்டருக்கு. அடுத்து பதினஞ்சு வருஷமாக அதை பூட்டி இருந்தது. அப்போ அது எந்த பிழை இல்லை. அப்போ அதுக்கு பிறகு நான் எக்ஸ்டர்னல் அரேஞ்ச்மெண்ட் செய்து அதுக்கப்புறம் நான் பவர் சப்ளை நின்றாலும் பிரச்சனை எல்லாம் கூடிய ரன் யூனிட்டுகளை ரன் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையுமே கொண்டு வந்து ரன் பண்ணாங்க இங்கே இதில். அதாவது வந்து இஓபிடி டூ ரன் பண்ணிட்டோம். அதை விட மேலே ஜெனரல் ஸ்டோர் ரன் பண்ணி போட்டோம். அதை விட ஆர்ஓ பிளான் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வந்து டயாலிசிஸ் யூனிட்டில் வந்து ஆர்ஓ பிளான் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நான் கால் பண்ணி கேட்டு அதுக்குரிய வேலை நடந்திருந்தது. எல்லா கடிதம் கிட்டத்தட்ட நாற்பது கடிதம் அடிச்சோம்னா அதை விட இந்த சாவகச்சேரியில் முக்கியமான பிரச்சனை சொன்னால் இந்த டாக்டர்ஸ் வந்து வெளி மாவட்டத்தில் இருந்தால் இங்கே வந்து வேலை செய்யணும்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஓட்டில் வந்து மூன்று டாக்டர்ஸ் இருப்பினம்னு சொன்னால் அவ என்ன செய்யறாண்டா, ஒரு ஆளும் பத்து பத்து நாள் தான் வேலை செய்யறது. அந்த பத்து நாளில் வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை செய்யல, அவைக்கு வந்து போட்டில் இருபது முப்பது பேஷண்ட் பார்க்கல. அதே நேரம் மிச்சம் ரெண்டு பேரும் வீட்டை போயிருக்கணும். இது வந்து பொது பொது பிரச்சனை, இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ என்ன செய்யணும், வார பேஷண்ட் முழுக்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு எம்ஓ இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டிருக்கிறது. மற்ற ரெண்டு பேரும் வீட்டை போயிருக்கணும். ஃபுல் ஓட்டி எழுதி, அதாவது வந்து முப்பது நாளுக்கு ஓட்டி எழுதி அந்த ஓட்டிக்குரிய ஃபுல் சம்பளம் எடுத்து கொண்டு தான் இருந்தது. அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. இவ வெளியில் போனாக்கள் வந்தாக்கள், இவன் கார்கள் மூவ்மெண்ட்டுகள், இப்போ ஓபிடியில் மற்ற கிளா ஓட்டில் கிளாக் பண்ணியிருக்கணும் இல்லை பிஹெச்டிஎம் எடுத்து பார்த்துன்னு ஒரு ஆறு மாதத்துக்கு எடுத்து பார்த்தா முழுக்க வெறும் டாக்டர்ஸ் மேலே இவ்வளோ காசு பிள்ளையா எடுத்திருக்கணும். அந்த அது ஒரு பிரச்சனை இருந்தது. பட் நான் அது சம்மந்தமான ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. நான் அவர்கிட்ட சொன்னேன்னா நீங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கொள்ளணும். அதால் இப்போ நான் ஒரு மெடிக்கல் சூப்பர் சூப்பர்டாக இருக்கிறேன். அதோட நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கேன், மாஸ்டர் ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கேன். அப்போ தான் நான் அதால் சார்ட்டர் ஹெச்ஆர் ஹெச்ஆர்எம் முடிச்சினேன். பட் அதால் இந்த ஸ்டாஃபை வந்து நான் ஸ்ட்ரெஸ் ஆக விரும்பல. அதுக்கு நான் ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருந்தேன், அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அதை செட் பண்ணிக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி இங்கே மற்ற மற்ற பிரச்சனை, சின்ன சின்ன டாக்டர்ஸ் பிரச்சனை எல்லாத்தையும் நான் அதை நோட் பண்ணி போட்டு நான் மார்னிங் எயிட் ஓ கிளாக்கு, மத்தியானம் பதினொரு மணிக்கு, பின்னேரம் அஞ்சு மணிக்கு, பின்ன இரவு பத்து மணிக்கு நான் குவார்ட்டர்ஸ்லாம் இருக்கிறேன். நான் என்ன நான் இப்போ இருக்கிறது கொழும்புல. அப்போ நான் போய் போட்டில் பார்க்குறேன், நான் நிறையா டாக்டர்ஸ் இருக்கிற வேறு டாக்டர்ஸ் இல்லை, அதை நான் நோட் பண்ணி கொள்கிறேன் சின்ன முறையில். அதை வந்து நான் இதை வந்து தங்களுக்குரிய அச்சுறுத்தல எடுத்துக்கொண்டோம். அதாவது வந்து நான் ஒரு பிள்ளையை செய்யலைன்னு சொன்னால் அப்போ நான் என்னத்துக்கு வந்து நான் ஒரு டாக்டர் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் வந்து நான் முந்தி இருக்கைக்கு எல்லாம் சாவகச்சேரியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தோராம் ஆண்டு வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் நான் வேலை நான் பி எம்ஓ பீடியாட்டிக்கா டாக்டர் பத்மபிரியா மேடத்தை கீழே அவங்க கேட்டால் சொல்லுவாங்க உங்களுக்கு. நான் டைம் போட்டு கிளாக் பண்ணி நான் ஒரு விடிய காலம் எட்டு மணிக்குள்ளே எட்டு பழைய ஆக்களுக்கே தெரியும், விடிய காலம் எட்டு மணிக்கு முன்னே இந்த பேஷண்ட் கிளாக் பண்ணி எட்டு மணிக்கு முன்னே டிஸ்சார்ஜ் எழுதி வச்சுட்டு நான் போயிடுவேன். அப்படி தான் நான் ஒர்க் பண்ணினேன். அப்போ கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு அட்டிடியூட் சேஞ்ச் வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு செய்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். அது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது தியேட்டரில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணினேன். அப்போ அதில் எக்ஸ்டர்னல் ரிசோர்ஸஸ் எல்லாம் கதைச்சு தென்மராட்சி டெவலப்மெண்ட் அசோசியேஷன் பிறகு வந்து கதைச்சவை அவையோட இருக்கிற அவைய வந்து சரியாக ஆசைப்பட வேண்டாம். அவர் ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா நூற்றி எழுபத்தஞ்சு லட்சம் இது பெருமதியான சாமான இதுக்கு வேண்டி போட்டிருக்கணும். அப்போ இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்கணும் இந்த ஹாஸ்பிட்டலில். நாலு கன்சல்டன் உரிய ஹார்ட் இருக்குது, ஒரு கன்சல்டன் பெர்மனெண்ட்டாக இருக்குது, அதை விட ரெண்டு கன்சல்டன் வந்து டெம்பரரி அட்டாச்மெண்ட் இருக்கணும். அதோட இன்னொரு கன்சல்டன் வந்து டாக்டர் பத்மபிரியா வந்து சாவச்சேரியிலேருந்து சாரி கைட்ஸ்ல இருந்து வந்து பார்த்துட்டு போகிறா. அப்போ இவ்வளவு வசதியும் இருக்கத்தக்கனே, அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கத்தக்கனே இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சர்வீசஸ் நடக்கலைன்றது பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்போ அதுக்கு பிறகு நான் அதுக்குள்ள நான் உள்ளுக்குள்ளே ஓடி பார்க்க, நான் இங்கே இருந்தாலும் அது யாழ்ப்பாணத்து தமிழன், அதால் நான் உள்ள உள்ளுக்குள்ளால ஓடி பார்க்கல எனக்கு வழங்கினது வந்து இந்த சில டாக்டர்ஸ் வந்து வெளி வெளி மாவட்டங்களுக்கு போகிறதாலையும் மற்றது இருபது நாள் முப்பது நாள் சொல்லி லீவ் எடுக்கிறதாலையும் வந்து மற்றது ஒரு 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 இந்த ஹாஸ்பிட்டலை வந்து சரியான டவுன் நிலைமையில வச்சிருந்தா தான் இப்படி இருக்கலாம். இதில் வந்து ஒரு ஐஸ் அடிக்கிற இடமா சொல்கிறேன், நாங்கள் சும்மா சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு ஐஸ் அடிக்கிற இடமா இருந்தால் இதை பாவிச்சு கொண்டு வந்தேன். அந்த ஐஸ் இல்லை, இந்த அதாவது வந்து ஒரு சொல்கிறேன் இந்த ஐஸ்ன்னு தெரியுது உங்களுக்கு, அதாவது வந்து சும்மா வேலை இல்லாமல் சும்மா இருந்து விட போகிறதுக்கு. அப்போ அதுக்கப்புறம் நான் பார்த்தேன்னா இந்த டாக்டர்ஸ் மேட்டை ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர்கள் வந்து சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ச கணக்க டாக்டர்ஸ் மேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டு வந்து ட்ரான்ஸ்ஃபர் போகாமல் மல்லாவி ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போகாமல் ஒரு டாக்டர் ஒரு ஆள் இருந்தவா.
அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போயிருக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு ரெண்டு வருஷம் போயிடல. அப்போ கால் பண்ணால் நான் சொன்னேன். அதுக்கு நான் காய்ச்சா மெட்டர்னல் லீவில் இருக்கணும். எனக்கு ஈ கோட் தெரியும். நான் ஈ கோட்டில் செக் பண்ணி பார்த்தா மெட்டர்னல் லீவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமான்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். சேம் டேஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். அதோட என்ன ரெண்டு டாக்டர் ரோபர்ட் டைம் டாக்டர் ராக்ஷாயினி வந்து டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கணும். டிரான்ஸ்போர்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ன்றது இம்ப்ளிமெண்ட் பண்ணாட்டி எங்கள்ட சேலரி, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேலரி வெட்டலாம்ன்ற கூட சர்க்குலர் காலத்தில் வந்தது. அதில் நான் இந்த இந்த கடமையை செய்யினா டிரான்ஸ்போர்ட்டர் செய்யணும். அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் நாலு டாக்டர்ஸ் மாதிரி இங்கே இருந்து சம்பளம் எடுத்துக்கொண்டு யாழ்ப்பாணத்தில் வேலை வந்துக்கணும். அவே டைம் நான் பணிவாக கேட்டால் நீங்கள் வாங்குவோம் சொல்லி அது ஓமன் சொன்னாங்க. எல்லாம் ஸ்மூத்தாக ரன் பண்ணி கொண்டு வந்தது. பிரச்சனை தொடங்கினது வந்து டாக்டர் இந்திரகுமாரன் சொல்லி எம்ஓ மெடிக்கல் லீகல். எனக்கு அவர் சம்பந்தமான கணக்க ஃபோனில் வேர்பல் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. பட் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் எழுதி கேட்டேன். நான் நீங்கள் இதில் தாங்க ரைட்டிங்னு சொல்லி அதில் அம்மா மேர் மற்ற எல்லாமே எம்ஓ மெடிக்கல் லீகலால் சம்மந்தப்பட்டதானால எல்லாருமே பயப்பட்டு தர மாட்டோம். எல்லாருக்குமே துணிஞ்சு சொல்கிற அளவுக்கு துணிவு இருக்காது. என்றால் டாக்டரை கண்டா பயம், டாக்டர் என்ன செய்வார், அதோட எம்ஓ மெடிக்கல் லீகல்டா இப்போ சொல்ல தேவையில்லை. அப்போ அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்போ அதை என்ன செய்தவேன்னு சொன்னால் அது தரமாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சரி, அப்போ நான் என்ன தரமாட்டேன்னு சொல்ல ஆக்ஷன் எடுக்கலாதானே, ஆக்ஷன் எடுக்க எடுக்கலான்றதால நான் என்ன செய்யணும்னு சொன்னால் இவரை அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த தொங்கல் இருக்கிற பில்டிங் சாரி அந்த தொங்கல் இருக்கிற பில்டிங்ல இருந்து இங்கே ஃபர்ஸ்ட் பில்டிங் மாற்ற சொல்லி, அது ஓபிடி எங்கே கொண்டு வந்துடுறேன், அதில் ஃபர்ஸ்ட் பில்டிங் மாற்ற சொல்லி வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் மாற்றுவோம். அப்படி இல்லாட்டி will be taken as insubordination, அதாவது இந்த எந்த உத்தரவை நீங்கள் கேட்கலன்றதை இதான் நான் எடுத்துக்கொள்வேன். அவ்வளோதான் எழுதி நான் கடிதத்தில் கடிதம் இருக்கு, எல்லாருமே பார்க்கலாம் எழுதி சொன்னால். அது பிறகு இவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் டாக்டர் பிரணவன் செல்லையான்னு சொல்லி ஜேஎம்ஓ ஒரு ஆள் consultant J M O is my senior. அவரோட போய் கதைச்சு அவர்கிட்ட வந்து ஐடியா கேட்டு வந்து நான் கடிதம் எழுதி தந்தார். போயிலாது ஜேஎம்ஓ ஜேஎம்ஓ சொல்லிக்கார் போவோம் சொல்லி. எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும், எனக்கு ஜேஎம் மெடிக்கல் லீகல் தெரியும். அதில் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் ஈகோடி படி பார்த்தேன். இவர் ரெண்டு இன்சபார்டினேட், இவர் நான் சொல்கிறது கேட்கணும், ஒரு த்ரெட்னிங் இல்லை. அதை வந்து ஆஃபீஸில் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கல, அங்கே இங்கே மாறுங்கன்னு சொன்னால் மாற்றணும், இல்லை அதை மாற்றிலாட்டி கடிதம் எழுதி தரணும். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். அதை அந்த ரூம் சின்ன ரூம் பெருசுன்ற கடிதம் தரணும். அதை விட்டுட்டு எம்ஓ சொல்கிறார், அங்கே ஜேஎம்ஓ சொல்கிறார் போயிடலான்னு சொன்னால், அதுக்கு நான் அதுக்கப்புறம் ஜேஎம்ஓ கால் பண்ணேன் டாக்டர் பிரணவ் செல்லையாக்கு கால் பண்ண சொன்னால், நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறீங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிசிஷன் சம்மந்தமாக உங்களுக்கு ஒப்போஸ் பண்ணுறதுக்குரிய உங்களுக்கு இன் ரைட்டிங் ஏதாவது லீகல் ஃபேக்ட்ஸ் இருக்கான்னு சொல்லி இந்த தாறுமாறாக பேசினார். பேசி போட்டு தூசன் தலையெல்லாம் பேசி போட்டு அந்த ரெக்கார்டிங் ரெக் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு போலீஸுக்கு போனால் அதெல்லாம் கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் அதை பெருசாக கணக்கு எடுக்கலை, இந்த அண்ணா தானே, அந்த பெருசாக கணக்கு எடுக்காமல் இல்லை. அதுக்கப்புறம் நான் ஜோதிச்சினா இல்லை அண்ணாவே இருந்தாலும் அவருக்கு கம்ப்ளைண்ட் எழுதணும் பண்ணுவோம். மினிஸ்ட்ரிக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டாம் தேதி இரவு கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே ஃபேக்ஸ் பண்ணிட்டேன், இப்படி நான் பேசிட்டேன்னு சொல்லி மரியாதை கூட பேசணும். அது எஸ்எல்எம்சி வேலையேஷன், எஸ்எல்எம்சிலையும் ஒரு ஆளுக்கு இன்னொரு ஆளுக்கு பேசலாம், அது சம்மன் ரெக்கார்டிங் இருக்குது. இப்போ இவருக்கு நான் கம்ப்ளைண்ட் வந்து இன்கொயரி போனால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அது வேலை போகலாம், அதை பற்றி தெரியல, இன்கொயரி நடந்தால் தான் தெரியும். அதுக்கு பிறகு இவர் வந்து ஜிஎம்ஓ வந்து என்ன செய்வார்னு சொன்னால் எல்லா டாக்டர்ஸையும் போய் இவர் என்ன ஹராஸ் பண்ணுறார், இவர் என்ன ஹராஸ் பண்ணுறார், நாங்கள் ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி. ட்ரேட் யூனியன் சொல்றது வந்து தொழிற்சங்கம். இலங்கை இப்போவும் இந்த நிலைமையில இருக்கிறது காரணம் வந்து தொழிற்சங்கங்கள். உண்மையாகவே ஜிஎம்ஓஏன்றது வந்து சொல் தொழிற்சங்கங்களுக்கு வந்து நான் எதிரான ஆள் இல்லை. நான் இந்த சாவச்சேரின்ற தொழிற்சங்கத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்தது நான். அது தொழிற்சங்கங்கள் இருக்கிறார்கள் வடிவா வழங்கிக் கொள்ளணும். நான் கூட டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காண்ட ரைட்டர், எழுத்தாளர். அந்த உரிமையில தான் நான் இந்த பப்ளிக் இதை கொடுக்குறேன். நான் இந்த எனக்குரிய ரைட்ஸ் இருக்குது, நான் எழுத்தாளர்ன்றபடியாக. தொழிற்சங்கங்கள் எதிரானால் இல்லை, அது வந்து நோ வேலை செய்கிறாக்கள் எல்லா ரைட்ஸ்களையும் பாதுகாக்கிறது தொழிற்சங்கம். அதில் எனக்கு ஒரு டவுட்டும் இல்லை. நான் masters sorry chartered human resource management சிஐபிஎம்ல செஞ்சு இருக்கேன். அது கம்ப்ளீட் ஆகுது. அப்போ அது முடிச்சிட்டேன் நான் already, but it's waiting for the convocation. அப்போ அதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அதில் உங்களுக்கு கிளியர் கிளியராக சொல்லியிருக்கணும் வந்து ஒரு லேபருக்கும், அதாவது அது எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாயிக்கும் இடையான இரு பிரச்சனை தான் தொழிற்சங்க நடவடிக்கைன்றது. நானும் ஒரு எம்ப்ளாயர், ஜிஎம்ஓ இருக்கிற மெம்பர்ஸும் எல்லாருமே ஒரு எம் சாரி எம்ப்ளாயி, அதாவது இந்த வேலை பெறுபவர்கள். அப்போ தாங்கள் ஒரு மெம்பருக்கு எதிராகவே தொழிற்சங்க போராட்டம் நடத்தலான்றது இவைக்கு தெரியலை. வந்து வந்து லேபர் கோர்ட்ஸில் போய் ஒரு வழக்கு போடுவேனா இருந்தால் இவ வந்து அதுக்குரிய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவேன். அதாவது எங்களுக்கு எதிராகவே நாங்கள், அதாவது வந்து தொழிற்சங்கங்கள் வந்து தந்த மெம்பருக்கு எதிராக. அப்போ இவ டாக்டர் மயூரன் இருக்கிறார். அவர் வந்து அன்றைக்கு நேற்று காலமே, நேற்று தான் நினைக்கிறேன், நேற்று காலமே இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் காரை நிப்பாட்டி போட்டு இதால் வந்து பின்னுக்கு வந்து அந்த மனநோயாளர்கள் விடுதியில் வந்து மனநோயாளர்கள் வந்து அங்கே தனி ஒரு இடம் ஒன்று இருக்குது, புரந்தம் வந்து அங்கே எந்த அனுமதி இல்லாமல், இது எந்த institution, still I am the medical superintendent, எந்த இன்ஸ்டிடியூஷனில் வந்து எனக்கு சொல்லாமல் அங்கே போய் மீட்டிங் ஒன்று போட்டால் நான் அதில் போனேன். போய்க்குள்ள டாக்டர் மயூரன் வந்து எனக்கு நெஞ்சில் வந்து புஷ் பண்ணி குத்தி போட்டு இதில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா காசு கிடந்தது. அந்த காசு பர்ஸையும் பறித்து ஃபோனையும் பறித்து எனக்கு அடிச்சது. அப்புறம் நான் ஒன்று செய்கிறேன். நான் அதுக்கப்புறம் வந்து போலீஸுக்கு கால் பண்ணாங்க. போலீஸுக்கு கால் பண்ணாங்க. போலீஸ் வந்து எந்த ஃபோனை வந்து குற்றம் செய்த சாமான்னு சொல்லி அதை அதே அதாவது போலீஸ் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லப்படுத்ததில்லை. எந்த ச எந்த ஃபோனை பறித்து அவர் வச்சிருக்கார் பொக்கெட்டுக்குள்ள. அப்போ நான் போலீஸ்கிட்ட கேட்குறேன், அந்த ஃபோனை வேண்டித்தாங்கன்னு சொல்லி அது தரையில்லாதுன்னு சொல்லி அங்கே வந்து போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும். இதை வந்து ஜட்ஜ் ஐயாவும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு தெரியலை. அங்கே வந்து போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம். நிலத்தில் விழுந்துருந்த ஃபோனை தாங்கள் எடுத்து வச்சிருந்தாங்க. சாதாரண இவரத்தில் ஒரு ஃபோன் விழுந்திருக்கேன்னா அடுத்துக்கப்புறம் இந்த ஃபோனை யார்ட்டையாவது உங்கள்கிட்ட ஆக்கணும். ஓ இது எந்த ஃபோனுன்னா அப்புறம் வரணும், உங்களோட ஃபோனுக்கு என்ன பாஸ்வேர்டு, பாஸ்வேர்ட் சரியாக அடிச்சா ஃபோனை கொடுத்துருவேன். எந்த ஃபோனை பறிச்சு வச்சிருந்த கூட அங்கே கொண்டே கொடுத்துருக்கணும். அவர்கிட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் காசையும் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள இருந்து அதே மாதிரி சின்ன ஒரு கருத்த கலர் இப்படி ஒரு இப்படி ஒரு பாக்ஸ் ஒன்றுக்கெல்லாம் வச்சிருந்தேன் சார்ஜர் அதுக்குள்ள வச்சிருந்தா அதையும் பறிச்சு எடுத்தவே. அதுக்கு பிறகு அதுக்கு விளங்கிட்டு வந்து அந்த காசையும் கொடுத்தா தாங்க தான் பறிச்சு எனக்கு தெரிஞ்சிடும். ஃபோனை சொல்லலாம் கீழே விழுந்துருந்துன்னு சொல்லி காசையும் கொடுத்தா பிரச்சனை இருந்தாலும் காசை கொண்டு போயிட்டோம். எனக்கு காசு இல்லை, ரெண்டு லட்சம் இல்லை, என்ன ஒரு ரெண்டு லட்சம் வேணுமெண்டா வர சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். எனக்கு காசு பிரச்சனை, கலருக்கு வந்து காசு வேண்டாம், எனக்கு கஷ்டமாக இருக்கலாம் அப்படின்னா காசு கொடுக்குறது ஒரு பிரச்சனை இல்லை எனக்கு. என்ன வேணுமெண்டா காசு தரலாம், வர சொல்லுங்க அவைய. நான் அவ்வளோ காசு கஷ்ட காசு படிக்கிறேன். அந்த படிச்சதுலேருந்து இந்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வரைக்கும் ஒரு பேஷண்ட்டையும் ப்ரைவேட்டில் அஞ்சு சதவீதம் காசு வேண்டியது. தொடக்கத்தில் ஒரு ஒன்று ரெண்டு நாள் போனால் அதுக்கு அப்புறம் எனக்கு விளங்கிட்டேன் ப்ரைவேட்டில் பேஷண்ட் வேண்டக்கூடாது. அதை நான் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தேன்னா நான் பீடியாட்டிக் எம்ஓ இருந்து நான் கிட்டத்தட்ட மூணு வருஷம் பேஷண்ட் எங்கே வந்தாலும் திருப்பி வந்து போர்டில் வச்சு தான் பார்க்குறேன். நான் பேஷண்ட் யாழ்ப்பாணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது நான் ஒரு கமிட்டட். இன்றைக்கு கூட தொழிற்சங்கம்ன்றது வந்து என்ன சொன்னால் ஓபிடியில் வந்து இவ வந்து ஸ்ட்ரைக் பண்ணலாம். அதாவது நான் ஒரு தொழிற்சங்கம் லேபிளோ லேபர் ஆர்டினன்ஸ் எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ ஓபிடியை ஸ்ட்ரைக் பண்ணலாம். எங்களோட ஒரு எசென்ஷியல் சர்வீஸ், அதாவது வந்து அத்தியாவசிய சேவை. சம ஒரு ஹாஸ்பிட்டலையே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணல, எமர்ஜென்சியில் எல்லாமே க்ளோஸ் பண்ணல. அது இது வந்து ஒரு ஒரு காட்டு மேலே மிராண்டித்தனமான ஆக்கள் தானே. அப்போ ஒரு ஆளுக்கு அடிக்கிற எந்த இன்ஸ்டியூஷனுக்கு வந்து எனக்கு அடிச்சதுக்கு போலீஸ்காரர் எனக்கு எதிராக வழக்கு போட்டு எனக்கு மூன்று வழக்கு இது வந்திருக்கு, வழக்கு விசாரணைக்கு வர சொல்லி மூன்று தரம் வந்திருக்குது சாவகச்சேரி நீதிமன்றத்துல இருந்து. அப்போ இங்கே போலீஸை பற்றி சொல்லுவேன் தேவையில்லை, போலீஸ் நெல்லம் அத்தனை சொல்லணும். உங்களுக்கு போலீஸ் இன்றைக்கு வந்து எனக்கு சொன்னவர், எங்களை பற்றி சொல்லியிருக்கீங்க, நாங்கள் வந்து ஆன்லைன் ஆக்டில் வந்து உங்களுக்கு ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லி. அப்போ நான் இப்போ சொல்கிறேன், நான் போலீஸ் நெல்லம் அது ஒரு பிரச்சனையும் செய்யல, சரியான நெல்லம் பாவம் இந்த ரெக்கார்டிங்கை கொடுங்க, அது ஒரு பிரச்சனையுமே சரி. ஒரு ஸ்ரீலங்காவில் இருக்கிற போலீஸ் வந்து சரியான நெல்லம் சரிதானே, ரைட். இதை நீங்கள் கொடுங்க அவர் ஸ்டேட்மெண்ட்டை. நான் இப்போ சொல்லியிருக்கிறேன், நான் முதல்ல அது மாதிரி சொல்லி போட்டேன் போலீஸ் புள்ள விட்டேன்னு சொல்லி. போலீஸ் புள்ள விடையில அது சரியான நெல்லம் இதை கொடுப்போம். எங்களோட அப்பா போலீஸ்லாம் இருந்தார், ஒரு ஆகலை எல்லாருக்கும் தெரியும், ஐபி ராமநாதன் நான் ராமநாதன் அர்ச்சுனா. அதுக்கு பிறகு இவர் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் இந்த ஃபோனை பன்னெண்டரை வரைக்கும் வச்சு பன்னெண்டரைக்கு தான் தந்தவ. அதுக்கு பிறகு என்னோட விபி சமன் பத்ரன் சார், கேசரன் ஐயா சார் எல்லாம் வந்து ஒரு கடிதம் ஒன்று கொண்டு வந்து, அந்த கடிதம் வந்து டாக்டர் ரஜீவ் என்று எழுதியிருக்கு. எழுதினவர் வந்து டாக்டர் விபி சமன் பத்ரன். டிஜிஎஸ் வேர்பல் இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து டாக்டர் ரஜீவை வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுற ஒரு கடிதம் ஒன்று கொண்டு வந்து அதில் அடியில் சிசியில் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து என்ன போக சொல்லி எழுதியிருந்தேன். அப்போ இந்த கடிதம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கடிதத்தில் என்ன வந்து எனக்கு ரைட் பண்ணி எழுதலை ஒருத்தர். அப்போ நான் சொன்னேன், எனக்கு எனக்கு இப்போ இந்த அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டி இவைக்கு சில நேரம் விளங்காமல் இருக்கும், நான் இதை வடிவாக உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். I studied administration not the community medicine. அதையும் வடிவாக சொல்கிறேன். அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது மருத்துவ நிர்வாகம், கம்யூனிட்டி மெடிசன்ன்றது சுகாதார மருத்துவம். ஒரு காலத்தில் வந்து சுகாதார மருத்துவம் படித்தாக்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போகக்கூடிய இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னம். அது என்னன்னு சொன்னால் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒருத்தர் வந்து பெருசாக முன்னுரிமை கொடுத்து படிக்கிறேன். நான் வந்து நூற்றி பத்தொன்பது பேரில் நாலாவது ரேங்காக வந்து நான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு முன்னுரிமை கொடுத்து ப ஒருத்தரும் படிக்கிறேன். அப்போ அந்த நேரங்களில் வந்து டிப்ளமா இன் செக்ஷுவல் மெடிசன், அதாவது வந்து உடல் உறவு கொள்ற செய்யக்கூடிய டிப்ளமா படித்தாலும் அட்மினிஸ்ட்ரேட்டராக வரலாம். அப்படி வந்தாக்கள் தான் உங்கள் பேர் இருக்கணும் அட்மினிஸ்ட்ரேட்டராக. டாக்டர் கேஸ்வரன் கூட அவர் வந்து M S C holder in community medicine, சமூக மருத்துவம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலாம் ஆண்டு வந்து செய்த இருந்த சர்வீஸ் மினிட்ஸ், அதாவது வந்து ஹெல்த் சர்வீஸ் மினிட்ஸை வந்து மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு வந்து கணக்கு வழக்குகளுக்கு படி வந்து எங்களோட ரைட்ஸை வந்து, அதாவது medical administrators to be become the medical administrator non other people என்று சொல்லி அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வந்து கோர்ட்ஸால் கணக்கு கோர்ட்ஸால் வழக்கு தீர்ந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தாக்கள் தான், அதாவது இப்போ எம்எஸ்சி ஹோல்டர்ஸோ எம்டி ஹோல்டர்ஸ் தான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வரலாம்னு சொல்லி இப்போ இந்த மாதம் ஆறாம் தேதி அஞ்சா ஆறாம் மாதம் அஞ்சாம் தேதி கூட நான் கொடுத்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்பாயின்மெண்ட்ல கூட ஒரு ஆளுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கு. அது போர்ட் ஹெல்த்துக்கு. மிச்சம் அறுபத்தி ஒரு ஆளுக்கும் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்த டாக்டர்ஸ் தான் கொடுத்துருக்கு. அதில் அந்த ஹெல்த் சர்வீஸ் மினிஸ்டர் வந்து கிளியராக கொடுத்துருக்கு நம்ம. Uh, so the priority should be priority should be given to the medical administrators in uh, view of the all the uh, specialties. அதாவது வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் நான் இருக்கேக்கில்ல இன்னொரு ஆளுக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. இன்றைக்கு ராஜீவ கூடியவன் வந்து doctor Rajeev, he is my friend, he was my senior. அவருக்கு வந்து ஒரு ஆசை இருந்தது, எல்லாருக்குமே எம்எஸ் ஆகிறது ஆசை தானே, உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாருக்குமே வந்து பொஸ் ஆகிறது ஆசை. நான் வேறு வேறு பாடமெல்லாம் படித்து அதில் இருந்தெல்லாம் ஃபெயில் ஆகி அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யலை. One shot medical administration first exam two thousand twenty one எடுத்து நான் நூற்றி பத்தொன்பதில் நாலாவது வந்து நான். எனக்கு மற்ற மற்ற ஸ்பெஷாலிட்டி எல்லாம் செய்து ஃபெயில் ஆகி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் வரையில் ஒன் ஷாட் எந்த பேரை பற்றி என்னை பற்றி ஒரு வித்தியாசமான லேபிள் ஒன்றும் இருக்குது மினிஸ்ட்ரியில். நான் ஒன்றுக்குமே பயப்படுறேன். என்ன செய்ய போறேன், மேக்ஸிமம் வேலை இல்லாமல் பண்ண போயிடும். அப்படி இல்லாட்டி என்ன செய்யலும் அங்கே போய் விட்டுவாங்க. ஒருக்கத்தானே சாகிறது, தலைவர் ஒருக்கத்தான் சேர்த்துவார். அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. இருந்தால் இதை இதை நான் சொல்கிறேன், இப்படி சொல்லுவாங்க, இருந்தால் தலைவன் இல்லாட்டி இறைவன் சொல்லுவாங்க. ஒரு நாள் தானே சோ போட போறீங்க. இந்த ஃபோன் நம்பரோட எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். இந்த இந்த ஃபோன் நம்பர் இது வரைக்கும் போட்டு இருபத்தொரு நாள் ஃபேஸ்புக்கில் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு கோல் கூட எனக்கு த்ரெட் கோல் வரையில கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் கோல் வந்திருக்கு எனக்கு. இப்படி பிரச்சனைன்னு சொல்லி ரெண்டாயிரம் மூவாயிரம் கோல் வந்திருக்கு. இதான் நடந்தது. இன்றைக்கு ராஜீவ் டாக்டர் ராஜீவும் வந்தவர். ராஜீவும் வந்து இது வந்தவர். நான் அதை விட மாட்டேன்னு சொன்னான். விட மாட்டேன்னு நான் சொல்லல. அவரை சொன்னால் நீங்களும் சேர்ந்து இருக்கலாம்னு சொல்லி அதுக்கு பிறகு அதை பார்த்துட்டு வந்து இன்றைக்கு போயிருக்கணும். இது வரைக்கும் நான் தான் சாவகச்சேரி சார் இருக்கிறேன். Thank you so much.
மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதளமான W W dot tamilkathir dot com என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள். அத்துடன் உடனுக்குடன் செய்திகளை காணொளி வடிவில் அறிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.